Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சூப்பரான பூஸ்ட் energy drink தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூடங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போட்டுவிட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலர்ந்த திராட்சை இருக்குது இல்லைங்களா, அது ஒரு 10லேருந்து 15 சேர்த்துக்கலாம் மிக்ஸி ஜாரில். அதே அளவுக்கு பிஸ்தாவும் சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு அப்படியே சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நம்ம அப்படியேவும் சேர்த்துக்கலாம், இல்லை நைட்டு ஊற வச்சு மார்னிங்கும் சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்து சட்டுன்னு செய்யணும்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு முந்திரி அதே அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லா நட்ஸும் ஒரே அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது அரைபடுறதுக்காக கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். குழந்தைங்க வந்து இந்த இனிப்பு சேர்த்து கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா நம்ம இந்த மாதிரி கலந்து கொடுத்தோம்னா நல்லா குடிப்பாங்கங்க. குழந்தைங்க வேண்டானே சொல்ல மாட்டாங்க. நமக்கு ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் கொடுத்தோன்னு ஒரு திருப்தி இருக்கும். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் பேரிச்சம்பழம் கூட சேர்த்துக்கலாம். நான் பேரிச்சம்பழம் இல்லாத பட்சத்தில் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ரொம்பவும் சூப்பரான எனர்ஜி ட்ரிங்க் எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.